ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சீரகம், இஞ்சி, பூண்டு, லவங்கப்பட்டை இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நரம்புகளில் அடைப்பு, கைகால் நடுக்கம், உடல் பலவீனம், மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இரத்த குழாய்களில் அடைப்பு, இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு சூப்பரான ரெமடியை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற உணவு முறை பழக்கத்தால் யாருக்கு வந்து எப்போ வேணாலும் எந்த நோயினாலும் வருது. உங்களுக்கு எந்த ஒரு நோயுமே இல்லாமல் உடல் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா இந்த ரெமடியை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. இதை ஒரு வாரத்துக்கு மட்டும், அதாவது ஒரு வாரத்தில் ஒரு டைம் மட்டும் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. உங்கள் நரம்புகள் வந்து ரொம்பவே வந்து உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு கிச்சனில் உள்ள பொருட்களை வச்சே நம்ம இந்த ரெமடியை வந்து ரெடி பண்ண போகிறோம். இதை தொடர்ந்து ஒரு மூணு நாளைக்கு குடித்தா போதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து சரியாயிரும். நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள், மூட்டு சம்மந்தமான பிரச்சனைகள், உடல் வலி, உடல் பலவீனம், உடல் சோர்வு, இது எல்லாத்தையுமே வந்து நீக்கிறதுக்கு உங்கள் உடலை வந்து எப்போதுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கிடலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சீரகம் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய அகத்தை வந்து சீர் பண்ணக்கூடியது இந்த சீரகம். அதனால தான் வந்து இது சீரகம் அப்படின்னு கூட சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நரம்புக்கு வந்து வலு கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சு இருக்குது இந்த சீரகத்துலங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சீரகத்தில் விட்டமின் சி சத்தும் விட்டமின் பி சத்தும் நிறையவே இருக்குது. இதில் நார்ச்சத்துமே வந்து நிறைய இருக்குதுங்க. இது நரம்புகளில் உண்டான அடைப்பை வந்து போக்கிரும். நம்ம உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் சீராக இது வந்து ரொம்பவே வந்து சீராக எல்லாத்துக்கும் ஈவனாக கிடைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த சீரகங்க. நரம்புகளில் அடைப்பு இருக்கும்போது ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்காது. அதனால் பல பிரச்சனைகள் வந்து உண்டாகும். அதை தடுக்கக்கூடிய தன்மை இந்த சீரகத்தில் நிறைஞ்சு இருக்குதுங்க. இதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து பார்த்தீங்க அப்படின்னா மூட்டு வலி வரவிடாமல் தடுக்கும். சீரகத்தில் இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி தன்மை வந்து நிறையவே இருக்குது. இது உடல் முழுவதும் வந்து இந்த சூட்டை வந்து போக்கி உடலை நல்லா குளிர்ச்சியாக மாற்றும். அதோட உடலுக்கு நல்ல ஒரு தெம்பும் புத்துணர்ச்சியும் தரக்கூடியதுதான் இந்த சீரகங்க. நரம்பு தளர்ச்சி இருக்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா கைகால் உணர்வின்மை, கைகால் மரத்து போகிறது, நடுக்கம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்க. அதுக்கான தீர்வையும் வந்து தரக்கூடியது இந்த சீரகங்க. ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் வந்து எடுத்துக்கோங்க சீரகங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி. இந்த இஞ்சியில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு விட்டமின் சி சத்து நிறைஞ்சு இருக்குது. அதே மாதிரி நார்ச்சத்து மற்றும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இந்த இஞ்சியில் இருக்குதுங்க. இது உங்கள் நரம்புகளில் உண்டான அடைப்புகளை வந்து போக்கும். சியாட்டிக்கா போன்ற நரம்பு இழுத்தல் பிரச்சனைகளுக்கு கூட நல்ல தீர்வு தரக்கூடியது இந்த இஞ்சிங்க.
இந்த இஞ்சி பார்த்திங்கன்னா இது மூட்டு தேய்மானத்தை வந்து தடுத்து மூட்டுகளுக்கு உண்டான அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்கக்கூடியது இந்த இஞ்சி. இது வாதம், பித்தம், கபம் இந்த மூணுமே வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த இஞ்சியில் இருக்குங்க. அடுத்து ஒரே ஒரு பல் பூண்டு எடுத்துக்கிட்டால் கூட போதும். இது நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து விதமான ஆரோக்கிய நன்மைகளையும் கொடுக்கக்கூடியது பூண்டுங்க. அப்புறம் இது வந்து ரொம்பவே வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த பூண்டில் நிறைய வந்து ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ரத்த குழாய்களை கொழுப்பு படிஞ்சு இருக்கும்போது ரத்த ஓட்டம் வந்து நமக்கு சீராக கிடைக்காது. ஆக்சிஜன் வந்து சீராக கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா இதய சார்ந்த பிரச்சனைகள், மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணிடும். இது பார்த்து இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா நரம்புகளுக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடியது. இது நரம்பு தளர்ச்சியை போக்கி தாது பலத்தை வந்து பெருக்கெடுக்கும். இதில் பார்த்து இந்த பூண்டில் அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள் இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் வரக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் வந்து போக்கும். சோம்பேறித்தனத்தை போக்கி உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த பூண்டுங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த பூண்டுங்க. அடுத்தது லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டை எல்லாருக்குமே தெரியும். நறுமணத்திற்காக வந்து ம நம்ம வந்து உணவில் சேர்ப்போம். இதில் நறுமணம் மட்டும் இல்லைங்க, நிறைய மருத்துவ குணங்களும் அடங்கி இருக்குது. இதில் நார்ச்சத்து, கால்சியம் சத்து, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணநலன்கள் வந்து நிறையவே இருக்குது. இது நம்மளுடைய மூட்டு எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை வந்து போக்கக்கூடியது. உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்புகளையும் மூட்டுகளையும் நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றுங்க. கைகால் குடைச்சல், மூட்டு வலி வராமல் வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும். அந்த அளவுக்கு இதில் நிறைய மருத்துவ குணங்கள் வந்து அடங்கி இருக்குது இந்த லவங்கப்பட்டையில். அந்த லவங்கப்பட்டையில் பார்த்தீங்கன்னா நரம்புகளுக்கு உண்டான அடைப்பை போக்கி அதில் நரம்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வராதுங்க. நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க தாராளமாக வந்து இதை ட்ரை பண்ணலாங்க. இந்த நாலு பொருளையுமே ஒரு ஸ்பூன் அளவு வந்து சீரகம், ஒரு இன்ச் அளவு இஞ்சி, ரெண்டே ரெண்டு பல் பூண்டு, அப்புறம் இந்த ஒரு சின்ன சைஸில் வந்து லவங்கப்பட்டை எடுத்துக்கோங்க. இதை மூணையுமே வந்து நல்லா தண்ணியில் வந்து கொதிக்க விடணுங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி வச்சு கொதிக்க விட்டோம் அப்படின்னா அரை டம்ளர் அளவுக்கு வந்து நல்லா சுண்டி வரணும். இதை வந்து இப்போ நம்ம கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா மருத்துவ தன்மைகள் வந்து இந்த தண்ணியில் இறங்குற அளவுக்கு வந்து நல்லா கொதிக்க விடணுங்க. அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சாச்சு. அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சுருக்கு. ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கு. ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரே ஒரு பல் பூண்டு லைட்டாக தட்டி போட்டுக்கிடுவோம். இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டாச்சு. அதே மாதிரி ஒரே ஒரு பல் பூண்டு லைட்டாக தட்டி போட்டுக்கிடுவோம். அதே மாதிரி வந்து இஞ்சி ஒரு இன்ச்சளவு இஞ்சி மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கியாச்சு. நீக்கி லைட்டாக இதையும் வந்து தட்டி போட்டுக்கலாம். அப்புறமா வந்து ஒரு சின்ன லவங்கப்பட்டை, இதை வந்து லைட்டாக ஒடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா சுண்டி வரட்டுங்க. அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு நல்லா சுண்டி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா கொதிக்கட்டும். அப்புறமா வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சு தண்ணியுமே வந்து வத்தி இருக்கு. இப்போ வந்து நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது நீங்கள் டேஸ்ட்டுக்காக வேண்டி தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாங்க. இல்லை அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு டைம் சாப்பிட்டாலே போதும். தொடர்ந்து மூணு நாளைக்கு வந்து இந்த ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கிடணுங்க. இந்த மாதிரி குடிச்சிங்க அப்படின்னா நரம்பு சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. அதாவது நரம்புகளில் அடைப்பு, கைகால் நடுக்கம், கைகால் பலகீனம், கைகால் உணர்வு இல்லாமல் போகிறது, அப்புறம் வந்து சோர்வு, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, அஜீரண கோளாறு, இரத்த குழாய்களில் அடைப்பு, இந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடியாக நிவாரணம் தரக்கூடியதான் இந்த ரெமடிங்க. இது ரொம்ப சிம்பிள். சீரகம் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதான். சீரகம், பூண்டு, லவங்கப்பட்டை, இஞ்சி எல்லாமே வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதான். இது வந்து மெனக்கிடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ அதை வச்சே நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும், நம்மளுடைய வலி நிவாரணத்தை போக்கும் அப்படின்னா தாராளமாக வந்து நம்ம இதை வந்து கண்டிப்பாக ரெடி பண்ணி குடிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் ஒரு நாளைக்கு ஒரு டைம் வந்து எடுத்துக்கலாங்க. காலையில் இல்லைன்னா நைட்டு ஒரு நாளைக்கு ஒரு டைம். ஆனால் தொடர்ந்து மூணு நாளைக்கு நீங்கள் எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. அதாவது நரம்பு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து நிவாரணம் கிடைக்கும். அதான் க மூட்டு வலியால் முழங்கால் வலியால் கஷ்டப்படுறவங்க தயவுசெய்து இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு நல்லாவே மூணு நாள் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டாலே போதுங்க. திரும்ப வந்து உங்களுக்கு மூட்டு வலின்ற பிரச்சனையே வராது. மூட்டு வலி பிரச்சனை இப்போல்லாம் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ மூட்டு வலி இருக்கிறவங்க இதை தாராளமாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.